ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து கோவில் திருவிழா தான். எங்கள் குலசாமி கோயிலில் வந்து சாமி தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கி ஊர்வலம் போயிட்டு திருப்பி கோயிலுக்கே கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா ஈஸ்வரன் சாமி தான் கும்பிட்டுருந்தாங்க, தண்டீஸ்வரன் கோவில். கும்பிட்டுட்டு அந்த சாமியெல்லாம் ஊர்வலமாக தூக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நைட்டில் தான் இதை தூக்கிட்டு வந்தாங்க. பகல்லையே வந்து சரி வீட்டில் வந்து அன்னதானம் மாதிரி காய்ச்சி போடலாம், பக்கத்தில் இருக்க எல்லாத்தையுமே சாப்பிட கூப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் காய்ச்சிருந்தோம். அந்த சாப்பாடு காய்ச்சின வீடியோலாம் எடுக்க முடியல, டக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்றனால அப்படியே வேலை பார்க்கவே சரியாக போச்சு. ஃபைனலாக நான் சாப்பிடும்போது தான் வீடியோ எடுத்திருந்தேன். சாப்பாடு, அது கூடிய சாம்பார், மூணு வகையான வெஞ்சனம் வச்சுருந்தோம். உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு வெஞ்சனம், அது கூட முட்டைக்கோசு ஒரு அப்பளம் தான் வச்சுருந்தோம். அது கூட வந்து பாயாசம் ரசம்லாம் ரெண்டாவது வாங்கி சாப்பிட்ருந்தோம். அப்புறம் மறுநாள் வந்து வீட்டில் கறி எடுத்திருந்தோம், வீட்டுக்கு வந்திருந்த விருந்தாளெலாம் சாப்பிட்ற மாதிரி. அதில் வந்து சிக்கன் மட்டன் ரசம் இதெல்லாம் வச்சுருந்தோம். சிக்கன் கிரேவி வச்சுட்டு அது கூடயே மட்டன் குழம்பு, ஆனியன் ரைத்தா, அது கூட வந்து ரசம் தான் வச்சுருந்தோம். எனக்கு சிக்கன் குழம்பு பிடிக்கும் அப்படின்றனால சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்த ரெண்டு நாளாக பொங்கல் பிஸியில் வந்து மெத்தில் போய் பூ பிடுங்கவே இல்லை. பார்த்தா அவ்வளோ பூவு பூரா மலர்ந்து போய் வர கிடந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பூ வரும் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட உலக்கில் நாங்கள் க விற்று வரவங்ககிட்ட வாங்கினோம் அப்படின்னா ஒரு உலக்கு ஒன்றரை உலக்கு இருக்கும். அவ்வளோ பூ இருந்துச்சு ஒரே செடியில். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மருதாணி வேறு கொஞ்சம் இருந்துச்சா, சரி வீட்டுக்கு என் நாத்தனாவங்களாம் வந்திருந்தாங்களா, சரி அவங்களாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெத்துலேருந்து மருதாணி பிடுங்கி அரைச்சி வச்சுருந்தோம். அப்புறம் நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து சிக்கன் குழம்பு இருந்துச்சா, அது கூட வந்து தோசை தான் சுட்டிருந்தேன். தட்டில் தான் மூணு தோசை வச்சுருக்கேன். ஃபைனலாக நான் தின்னது நான் சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா.